மாலை செய்திகளை உங்களுக்கு வழங்குவது திருமயம் RSP மருத்துவமனை.
விருத்தாச்சலம் 13வது வார்டு நண்பர்கள் சார்பில் நடைபெற்ற கோடைக்கால சிறப்பு வகுப்பில் பங்கேற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டு நண்பர்கள் சார்பாக 3 நாட்கள் சிறப்பு கோடைக்கால வகுப்பு நடைபெற்றது. இந்த வகுப்பில் பள்ளி மாணவர்கள் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்க வேண்டும் என்று கருத்தில் கொண்டு 13வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் கருணாநிதி ஏற்பாட்டில் போக்குவரத்து விதிகள் மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வும், வங்கி மற்றும் ரயில் படிவங்கள் நிரப்பும் பயிற்சி மையம், தீயணைப்புத்துறை சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் அளிக்கப்பட்டது. மூன்றாவது நாள் நிறைவு விழாவில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விருத்தாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் நினைவு பரிசினை வழங்கினார். அப்போது ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வீரராகவன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் சீனிவாசன், வழக்கறிஞர் சந்திரசேகர், ஆசிரியர் பாலமுருகன், இரண்டாவது நகர்மன்ற உறுப்பினர் ராஜ்குமார், தேமுதிக மாவட்ட துணை செயலாளர் வேல்முருகன், அதிமுக நகர நிர்வாகி ராம்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இனிப்பு மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது.
எப்ப எழுதலான்றதெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் உடனடி தேர்வு என்று இருக்கிறது.
நிகழ்ச்சியினை வழக்கறிஞர் பட்டிமன்ற பேச்சாளர் அருண் தொகுத்து வழங்கினார்.
வீழ்வது தவறு அல்ல, வீழ்ந்து எழாமலே இருப்பதுதான் தவறு. நீங்க
ஈஸியாக இருக்கும். படிக்கும்போது வாழ்க்கையில் இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் வளரும்போது அவங்களுடைய வளர்ப்புலேயே நம்ம கூடாது. எது வராங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும்? ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இந்த ஆசிரியர் சொன்னாங்கல்ல, ஆசிரியர் எந்தெந்த பகுதியில் யாரா இந்த பையன் நல்ல பையன், இந்த வகையில் வருவாங்க, இந்த பகுதி.
குழந்தை பிரியும் வேண்டிக் கொண்டு எங்களுக்கு மாணவர்களுக்கு பரிசு மட்டும் வழங்கிட்டு போயிடுங்க சார். உண்மையிலே நமக்கு எப்பொழுதுமே ஊக்கம் தரக்கூடிய நமக்கு டிஎஸ்பி சார் அவர்கள் நம்முடைய மாணவர்களுக்கு தற்போது பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார். அடுத்து வசீகரன் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் தற்பொழுது. அடுத்ததாக தம்பி ஜெயசூர்யா பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்ததாக நேத்ரன் நம்முடைய டிஎஸ்பி சார் அவர்கள் பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்ததாக நபீலா பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அப்புறம் நபீலா நல்ல ஒரு பலத்த கைத்தில் கொடுக்கலாம். அடுத்து நித்யஸ்ரீ வாங்க. மாறி மாறி ஊட்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். இருவருக்குமே இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கட்டும். நம்முடைய